நீங்க சனிக்கிழமையில பிறந்திருக்கீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய பலாபலன் எவ்வளவு பொருந்தது அப்படின்னு ஒரு நிமிஷம் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு போங்க. இந்த ஜோதிட சாஸ்திரத்துல சனி பகவான் மந்தக்காரகன் அப்படின்னும் இருள்காரகன் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, சூரியனுடைய ஆற்றல் மிகவும் குறைவாக கிடைக்கிறது. சூரியனிலிருந்து ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய கோளாக சனி பகவான் இருக்கிறார். ஸோ இந்த சனிக்கிழமையில் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தையாக இருக்கட்டும், பெண் குழந்தையாக இருக்கட்டும், ரொம்ப இளமையிலேயே முதிர்ச்சி அதிகமாக இருக்குது. உதாரணமாக ஒரு இளநரையாக இருக்கட்டும், முகங்களில் சுருக்கமாக இருக்கட்டும், மெச்சூரிட்டி லெவல் ரொம்ப அதிகம். ரொம்ப குழந்தை பருவத்திலேயே நடை, உடை, பாவனைகள், வார்த்தைகளை வாங்கி பேசுறது, கவனிக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா என்ன பாருங்க, ஒரு முப்பது வயது வரைக்கும் இவங்க கஷ்டத்தினுடைய எக்ஸ்ட்ரீம் லெவல் பார்த்துட்டே இருப்பாங்க. சனி பகவானுடைய ஒரு சுற்று முப்பது வருடம். இவங்க ஒரு முப்பத்தி ஓரு வயது, முப்பத்தி ரெண்டு வயதுக்கு பிறகுதான் இவங்க என்ன பண்றாங்க, இவங்களுடைய வளர்ச்சி வெளியில தெரிய ஆரம்பிக்குது. ஓரளவுக்கு இவங்க வந்து ஒரு ஒரு அடியும் தெளிவா வச்சு பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரிங்க, இந்த இருள் காரகன் மந்தக்காரகன் அப்படின்னு சொல்றீங்களே, அது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த நிறைய இப்போ எனக்கு மட்டும் வந்து எல்லாமே காலதாமதமா நடக்கிற மாதிரியே இருக்குது, எல்லாம் எனக்கு மட்டும் லேட்டா லேட்டாவே கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதங்கமே இருக்கும். அதோடு சேர்ந்து இந்த டைம் அண்ட் மேனேஜ்மெண்ட், நேரம் நிர்வாகம் மிக மோசமாக இருக்கும் அவங்களுக்கு. இப்ப அன்றாட வாழ்க்கையில நம்ம தூங்கி எந்திரிக்கிறதுல இருந்து, அன்னைக்கு நம்ம உணவு எடுத்துக்கிறதுல இருந்து, ஒரு வேலையை அந்த நேரத்துக்கு ஆரம்பிச்சு ஒரு நேரத்துக்கு அந்த வேலையை முடிக்கிறதுல இருந்து, ஒரு நபரை ஒரு சரியான டைம்ல சந்திச்சு அவங்கள பேசுறதுல இருந்து, இந்த நேரம் நிர்வாகம் பெரிதும் பாதிக்கப்படுது. சரிங்க, இந்த சூரியனுடைய அதிர்வலைகள் கிடைக்காத பட்சத்துல அவங்க மேலும் வேற என்னெல்லாம் அனுபவிக்கிறாங்க? இந்த குழந்தைகளுடைய ஒரு நடுத்தர வயது, சரியாக ஒரு முப்பது வயது முப்பத்தி ஒரு வயதை தாண்டும் பொழுது இவர்களின் அப்பாக்களுக்கு நிறைய ஆகும் போது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளோ அல்லது சூழ்நிலை காரணமாக பெரிய பொருளாதார நெருக்கடிகளிலோ பாதிக்கப்படுறாங்க. சூழ்நிலை காரணமாக அப்பாவின் ஆதரவு இல்லாமல் இவங்க தனியா வளர்ந்து இவங்க வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இதையுமே நம்மளால பார்க்க முடியுது. மேலும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கிறது. கொடுப்பின யோகம் அப்படின்னு ஒரு சில யோகங்கள்லாம் கூட இருக்குது. நம்ம அதை பத்தி அடுத்த பதிவுல பார்ப்போம்.